மாநில மாவட்ட அளவிலான விளையாட்டுப் போட்டிகளில் கலந்து கொண்டு வெற்றி பெற்ற பெண்கள் அரசின் மேல்நிலைப்பள்ளி மாணவிகளுக்கு 76வது குடியரசு தின விழா.முன்னிட்டு தமிழ்நாடு வணிகர் சங்கங்களின் பேரமைப்பு மாநில தலைவர் AM Vikramaraja அவர்கள் தலைமையில் செங்கல்பட்டு நகர வியாபாரிகள் நல சங்கம் சார்பாக கேடயம் மற்றும் பாராட்டு சான்றிதழ்கள் வழங்கப்பட்டது. இத்தகவலோடு இணைகிறார் நமது செய்தியாளர். வணக்கம் கபீர், தற்போது நிலவரம் சொல்லுங்க.
வணக்கம். மாநில அளவிலான விளையாட்டுப் போட்டிகளில் கலந்து கொண்டு வெற்றி பெற்ற பெண்கள் அரசினர் மேல்நிலைப்பள்ளி மாணவிகளுக்கு 76வது குடியரசு தின விழாவை முன்னிட்டு தமிழ்நாடு வணிகர் சங்கங்களின் பேரமைப்பு மாநில தலைவர் AM Vikram ராஜா அவர்கள் தலைமையில் செங்கல்பட்டு நகர வியாபாரிகள் நலசங்க சார்பாக கேடயம் மற்றும் பாராட்டுச் சான்றிதழ் வழங்கப்பட்டது. செங்கல்பட்டு மாவட்டம் அரசினர் பெண்கள் மேல்நிலைப்பள்ளி மாணவிகள் மாநில மாவட்ட அளவிலான நடைபெற்ற விளையாட்டுப் போட்டிகளில் கலந்து கொண்டு பல்வேறு பரிசுகளை வாங்கி பள்ளிக்கு பெருமை சேர்த்தனர். அவர்களை பாராட்டி கௌரவிக்கும் விதமாக செங்கல்பட்டு நகர வியாபாரிகள் நலச்சங்க தலைவர் எஸ். உத்திரகுமார், செயலாளர் AGD Durairaj தலைமையில் மாணவிகளுக்கு கேடயம் மற்றும் சான்றிதழ் வழங்கி பாராட்டு தெரிவித்தனர். இந்த நிகழ்ச்சியில் ஜெயம் ஸ்டோர் சுப்பிரமணி, அரசன் மளிகை ஸ்டோர் செயலாளர் ரகமதுல்லா, லைன் கிளப் ஆதன் VPS Prakash, RK Ravi, Anandan துணைச் செயலாளர், பள்ளி தலைமை ஆசிரியர், செங்கல்பட்டு வியாபாரி நல சங்க உறுப்பினர்கள், பள்ளி விளையாட்டு ஆசிரியர் ஸ்ரீதேவி மற்றும் பெற்றோர் ஆசிரியர், பள்ளி மேலாண்மை குழு தலைவர், சிறப்பு விருந்தினராக செங்கல்பட்டு மகளிர் காவல் உதவி ஆய்வாளர் திருமதி தேவிகா மேடம் மற்றும் ஏராளமானோர் கலந்து கொண்டு நிகழ்ச்சியை சிறப்பித்தனர். நன்றியுரை எஸ். பொற்செல்வி, முதுகலை ஆசிரியர். நன்றி, வணக்கம்.
தங்கள் தகவலுக்கு நன்றி கபீர்.
இந்த ஸ்டூடெண்ட்டுகள் எல்லாம் எப்படியெல்லாம் உருவாகணும், அவங்களுடைய வாழ்க்கை எப்படி மலரணும் அப்படிங்கிறதுக்காக மாவட்ட பள்ளிக்கூட இதனுடைய இணைஞ்சு நாங்கள் செயல்படுறோம். அதனால் எங்களுக்கு இந்த வாய்ப்பை வழங்கிய தலைமை ஆசிரியர் அவர்களுக்கும் பள்ளிக்கூடத்தினுடைய நிர்வாகிகள் அவர்களுக்கும் எல்லோருக்கும் எங்களுடைய வணக்கத்தை தெரிவித்துக் கொண்டு, மிக சிறப்பாக நடந்தது. இது மாதிரி எப்பொழுதுமே நாங்கள் நடத்துவதற்கு எங்களுக்கு அனுமதி அளிக்க வேண்டும் என்றும் கூறிக்கொண்டு, இதுக்கு அனுமதி அளித்த பள்ளி தலைமை ஆசிரியர் அவர்களுக்கு நன்றியினை கூறிக்கொண்டோம். நன்றி, வணக்கம்.